இன்னைக்கு ஒரு மாநாடு அவர்கள் நடத்துகிறார்கள். எங்க? மதுரையில். 6 படை வீடு இப்பொழுது அவர்கள் கையில் இருப்பது மாதிரி கனவு காணுகிறார்கள். பழமுதிர்ச்சோலை இருக்கிற தொகுதி திமுக வென்ற தொகுதி. திருப்பரங்குன்றம் தொகுதி திராவிட முன்னேற்ற கழகம் வென்ற தொகுதி. என் பெருமைக்குரியவர்களை, 6 படை வீட்டிலே திருத்தணி, வேலவன் குன்றம் என்கிற திருத்தணி திமுக வென்ற தொகுதி. எல்லாவற்றிற்கு மேலாக ஒன்றை சொல்லுகிறேன், சுவாமிமலை. அந்த சுவாமிமலை தஞ்சையில் இருக்கிறது. அந்த சுவாமிமலையில் வெற்றி பெற்றது யார் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவஹர்லால். 6 படை வீட்டிலும் நாங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறோம். பழனியிலும் நாங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறோம். இப்பொழுது இவர்கள் முருகன் பெயரை சொல்லி ஒரு அரசியல் செய்கிறார்கள். ஏன் அயோத்தி பெயரை, ராமர் பெயரை சொல்லி அரசியல் செய்த அந்த அனுபவத்தில் அவர்கள் தப்பாட்டம் ஆடுகிறார்கள். நாஞ்சில் சம்பத் எழும்பூரில் பதிவு செய்கிறேன், நீங்கள் ராமன் பெயரை சொல்லி அயோத்தியில் அரசியல் செய்தீர்கள். ஆனால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அயோத்தி உள்ளிட்ட ஃபைசாபாத்தில் பிஜேபி கட்சி வீழ்த்தப்பட்டது. இதுதான் நாளைக்கு முருகன் பெயர் சொல்லி கடை நடத்துகிற உங்களுக்கும் நடக்கும். நீங்கள் யார் முருகனுக்கு உரிமை கொண்டாட? நாஞ்சில் சம்பத் கேட்கிறேன். ஊடகங்கள் வந்திருக்கின்றன. முருகனை வைத்து அரசியல் செய்கிறீர்களே, முருகன் மதத்தின் தலைவனா இனத்தின் தலைவனா? முருகன் இனத்தின் தலைவன். நீங்க கதை விட்டீங்க, சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் பிறந்தவன் சுப்பிரமணியன், கார்த்திகேயன், கார்த்திகை பெண்களுக்கு பெத்தெடுத்தவன், அதெல்லாம் கிடையாது. முருகன் குறிஞ்சி நிலத்தில் தான் தமிழர்கள் வாழ்க்கையை தொடங்கினார். குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடம். அந்த மலையும் மலை சார்ந்த இடமும் ரொம்ப எழிலாக இருக்கும். மனிதன் முதல் அங்கதான் பிறந்தான், மலையில. மலை அழகாக இருக்கிறது, பச்சை மலை, அதன் உச்சியில் இருந்து வெள்ளி அருவி, துள்ளி ஓடுகிற புள்ளி மான்கள், எங்கே பார்த்தாலும் மரகத பட்டு பெயர்த்து இருப்பது போன்ற பேரழகு. இந்த மலையே இவ்வளவு அழகாக இருக்குமானால் இந்த மலையை படைத்த இறைவன் எவ்வளவு அழகாக இருப்பான் என்று எண்ணி ஒரு அழகான கடவுளை அவர்கள் புனைந்து வழிபட்டார்கள். அதுதான் முருக வழிபாட்டினுடைய தொடக்கம். முருக.